வணக்கம். அமைச்சர் பிடிஆரின் இலாக்கா மாற்றம். அப்படி அமைச்சர் பிடிஆருக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுக்க போகும் புதிய துறை என்ன தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அண்மையில் சட்டப்பேரவையில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் பேசிய பேச்சு பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
ஆனால் தற்போதோ முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிடிஆர் அவர்களுக்கு வேறொரு புதிய இலாக்காவை மாற்றியமைக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது.
அதாவது
அதாவது முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு அவரது தலைமையிலான அமைச்சரவை ஏற்கனவே 5 முறை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது.
இந்த
நிலையில்தான் தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் மீண்டும் ஒரு முறை அமைச்சரவை மாற்றம் நிகழ உள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது amaichar senthil balaji அவர்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் விரைவில் தனது பதவியை ராஜினாமா செய்வார் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
அப்படி
அப்படி நடந்தால் தமிழக அமைச்சரவையில் அடுத்த வாரமே பல முக்கிய மாற்றங்கள் நிகழலாம்.
மேலும்
மேலும் கட்சி தலைமையின் உத்தரவுகளை பின்பற்றாமல் சகட்டுமேனிக்கு பேசி சர்ச்சையை ஏற்படுத்துபவர்கள் மீது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கடும் அதிருப்தியில் இருக்கும் நிலையில் மாற்றம் நடைபெறும் பொழுது அவர்களது பதவியையும் பறிக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அமைச்சரவை
அந்த வகையில்தான் தன்னிடம் போதிய அதிகாரமும் இல்லை, தனது துறைக்கு நிதியும் இல்லை என பேசி அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்த அமைச்சர் பிடிஆர் அவர்களது துறையும் மாற்றியமைக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அந்த சட்டப்பேரவையிலே அதாவது
அதாவது சட்டப்பேரவையில் அமைச்சர் பிடிஆர் அவர்களது பேச்சால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது.
இருப்பினும்
இருப்பினும் அமைச்சர் பிடிஆர் அவர்களது திறமையின் மீது எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு.
அதன்படிதான்
அதன்படிதான் கூடுதல் அதிகாரம் கொடுப்பதோடு அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு தண்டனை அளிக்கும் விதமாக ஒரு துறையை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது amaichar senthil balaji அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டால் அவர் வகித்து வரும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு துறையை அமைச்சர் பிடிஆருக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அமைச்சர் மின்சாரத்துறை
மின்சாரத்துறை என்பது எப்போதும் சிக்கலானது மற்றும் பொதுமக்களின் வாழ்வுடன் நேரடி தொடர்புடையது.
அதோடு
அதோடு தொடர்ந்து ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டு வருகிறது. கோடை காலமும் நெருங்கி வரும் சூழலில் மின்சார தேவையும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இந்த சூழலில்தான் மின்சாரத்துறை பிடிஆருக்கு வழங்கப்படலாம் என அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த இதனால்
இதனால் பிடிஆருக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்ததோடு அவரது புத்திசாலித்தனத்தை இந்த இரண்டு சர்ச்சை நிறைந்த இலாக்காக்களை கையாள்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் சிறிய பிரச்சனை ஏற்பட்டாலும் பிடிஆரின் பெயர்தான் அடிபடும் என்பதால் இதனை அவருக்கான தண்டனையாகவும் வழங்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதே நேரம் தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் விரைவில் அமைச்சரவை மாற்றம் நிகழ இருப்பதாகவும் அப்போது அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு கூடுதல் துறையை ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.